உலகத்தில் பல பிராந்தியங்களில் நடக்கிற புவிசார் மாற்றங்கள் மற்றும் போட்டிகள் காரணமாக ஆயுத ஏற்றுமதியில் புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உலகளாவிய ஆயுத ஏற்றுமதியில் முன்னணியில் இருக்கிற பத்து நாடுகளோட பட்டியலை SIPRI ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. Stockholm International Peace Research Institute என்பதுதான் இதன் விரிவாக்கமாகவும் இருக்குது. தமிழில் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆய்வு நிறுவனம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஸ்வீடன் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் ஒரு சுயாதீன ஆராய்ச்சி நிறுவனமாக இயங்கி வருது. உலகளாவிய பாதுகாப்பு, ஆயுத கட்டுப்பாடு மற்றும் அமைதி தொடர்பான விஷயங்களை இது ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு ஆண்டும் உலக நாடுகளோட ஆயுத உற்பத்தி, ஆயுத வர்த்தகம், இராணுவ செலவுகள், அணு ஆயுதம் போன்றவற்றின் புள்ளி விவரங்களை வெளியிட்டு வருகிறது. இந்த அறிக்கையின் முக்கியத்துவம் என்னென்னா, உலகத்தில் எந்தெந்த நாடுகள் எவ்வளவு ஆயுதங்களை உற்பத்தி செய்யுது, எந்தெந்த நாடுகள் எவ்வளவு ஆயுதங்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறது, எந்தெந்த நாடுகளில் இராணுவ செலவுகள் அதிகரித்திருக்கிறது என்பதை தெளிவாக தெரியப்படுத்துறது தான் இந்த அறிக்கையின் முக்கியத்துவமாக காணப்படுகிறது. இந்த அறிக்கையின்படி உலகளாவிய ஆயுத ஏற்றுமதியில் முன்னணியில் இருந்த பத்து நாடுகளை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல இருக்கிறது தென்கொரியா. டேங்கிகள், போர்க்கப்பல்கள், ஏவுகணை அமைப்புகளை தயாரிக்கிறது. இதனை வந்து தென்கிழக்காசிய நாடுகள், கிழக்கு ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்தும் வருகிறது. உலகளாவிய அளவில் இதனுடைய பங்கு ரெண்டு தசம் ரெண்டு வீதமாக காணப்படுகிறது. ஒன்பதாவது இடத்துல இருக்க நாடு ஸ்பெயின். கடற்படை கப்பல்கள், இராணுவ விமானங்கள் மற்றும் நில அடிப்படையிலான ஆயுதங்களை உற்பத்தி செய்து வருகிறது. இங்கே உள்ள ஆயுதங்கள் ஐரோப்பா மற்றும் லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகளில் அதிக சந்தையை பெற்றிருக்கிறது. எட்டாவது இடத்துல இருக்க நாடு இஸ்ரேல். ட்ரோன், அயன் டோமே போன்ற ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள், சைபர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் முன்னணி வகிக்கிறது. இந்த ஆயுதங்கள் ஆசியா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிறது. இவர்களோட பங்கு மூன்று தசம் ஒரு வீதமாக காணப்படுகிறது. ஏழாவது இடத்துல இருக்குது ஐக்கிய ராஜ்யம். போர் விமானங்கள், கடற்படை அமைப்புகள், சைபர் போர் தொழில்நுட்பங்களில் வலுவான நாடாக இந்த ஐக்கிய ராஜ்யம் காணப்படுகிறது. ஐரோப்பா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகளோட அதிக ஒப்பந்தங்களை மேற்கொண்டு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து வருகிறது. இவர்களோட பங்கு மூன்று தசம் ஆறு வீதமாக காணப்படுகிறது. ஆறாவது இடத்துல இருக்கிறது இத்தாலி. முன்ன காலங்களில் பத்தாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துக்கு இத்தாலி முன்னேறி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் கடற்படை ஆயுதங்கள், விமானங்கள், ஏவுகணை தொழில்நுட்பங்களில் வலுவானவர்களாக காணப்படுகிறார்கள். முக்கியமாக மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இத்தாலி ஏற்றுமதியை மேற்கொண்டு வருகிறது. இதனோட பங்கு நாலு தசம் எட்டு வீதமாக காணப்படுகிறது.
ஐந்தாவது இடத்துல இருக்க நாடு ஜெர்மனி. அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல்கள், ஏவுகணை அமைப்புகள் மற்றும் இராணுவ வாகனங்களோட முன்னணியாக திகழ்கிறது. இங்கிருந்து உக்ரைன், எகிப்து, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதியாகிறது. இவர்களோட பங்கு ஐந்து தசம் ஆறு வீதமாக காணப்படுகிறது. நாலாவது இடத்துல இருக்கிறது சீனா. உலகிலேயே நான்காவது பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடாக காணப்படுறது சீனா தாங்க. இதனோட பங்கு ஐந்து தசம் ஒன்பது வீதமாக காணப்படுகிறது. மூன்றாவது இடத்துல இருக்க நாடு ரஷ்யா. முன்னர் இருபத்தி ஒரு வீத பங்கோட ரெண்டாம் இடத்துல இருந்த ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு காலப்பகுதியில் ஏழு தசம் எட்டு வீதமாக குறைந்திருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா மேற்கத்திய தடைகளும் உக்ரைன் போருக்கான உள்நாட்டு தேவைகளும் தான் காரணமாக அமைந்திருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பிரான்ஸ். உலகிலேயே ரெண்டாவது பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடாக கருதப்படுது. இதனோட பங்கு ஒன்பது தசம் ஆறு வீதமாக காணப்படுகிறது. முதலாவது இடத்துல இருக்கிறது அமெரிக்கா. உலகளாவிய ரீதியில ஆயுத ஏற்றுமதியில நாற்பத்தி மூன்று வீத பங்கோட முதலிடம் பிடித்திருக்கிறது அமெரிக்கா. மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியாளராகவும் விநி விநியோகஸ்தராகவும் அமெரிக்கா காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு காலப்பகுதிகளில் அமெரிக்கா மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடாக இருந்தாலும் பிரான்ஸ், சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் அதற்கு போட்டியளித்து வருகிறது. உலக அரசியல், பாதுகாப்பு தேவைகள் மற்றும் கூட்டணி ஆகியவை தான் இந்த ஆயுத சந்தையின் அமைப்பை தீர்மானிப்பதாக காணப்படுகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.